கோடீஸ்வரனாக்கும் குபேர ரகசியங்கள் பற்றி நாம் இப்போது பார்க்க போகின்றோம். குபேர ரகசியங்கள் என்ன? இந்த காலத்தில் பணம் பணம் எல்லாம் பணம்தான். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் என்பார்கள். பணம் ஒரு மனிதனை பைத்தியக்காரனாக கூட மாற்றும். இப்படி பணத்தின் பெருமையையும் குணத்தையும் சொல்லிக்கொண்டே போகலாம். பணத்திற்கு அதிபதி குபேரர். அவரை வணங்க செல்வம் சேர்ந்து கொண்டே போகும். இப்போது செல்வம் சேரும் ரகசியங்களை பற்றி பார்க்கலாம். பணத்தை பிறரிடம் வழங்கும்போது தலைப்பகுதியை நம் பக்கம் வைத்தபடி வழங்கி பிரியா விடை தரவும். வாடகை, பலசரக்கு, பால் பாக்கி என பணத்தை பிறருக்கு வழங்கும் போதெல்லாம் சீக்கிரம் வேறு வழியில் என்னிடம் வந்து சேர் என்று பிரியா விடை கொடுத்து அனுப்ப வேண்டும். ஈரம் ஈரத்தை ஈர்ப்பது போல் ஏற்கனவே இருக்கும் பணம்தான் புதிய பணத்தை ஈர்த்து வரும். எனவே பர்சில், வங்கியில், பீரோவில் வறட்சி கூடாது. இருப்பு தொகை, அதாவது குறிப்பிட்ட தொகை இருக்கும்போதே செலவை நிறுத்திவிட வேண்டும். நாள்தோறும் கண்கள் பணத்தை பார்த்து கொண்டே இருக்கும் வகையில் பசுமையை பராமரிக்கவும். தூய்மையற்ற இடத்திற்குள் திருமகள் நுழைய மாட்டாள் என்று சொல்வார்கள். வீடு, அலுவலகம், கல்லாப்பெட்டி, பணப்பை என செல்வம் புகழ வேண்டிய இடங்களை எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்ளவும். வணிகத்தை, தொழிலை, அலுவலக பணியை மன மகிழ்ச்சியுடன் விளையாட்டாக செய்யுங்கள். சிரிப்பவர்கள் பார்த்தே செல்வலட்சுமி வருகிறாள். சிறுமூஞ்சிகளையும் அழுமூஞ்சிகளையும் பார்த்து மூதேவிதான் அனுப்பி வருகிறாள். சிரித்து வாழுங்கள். குபேரலிங்கம் பணத்தை பாக்கெட்டில் வைத்து கொள்ளுங்கள். பண வருமானம் குறையாது. வெள்ளிக்கிழமைகளில் பூவும் காசும் சமர்ப்பித்து நூற்றி எட்டு குபேரன் போற்றி சொல்லி குடும்பத்துடன் வணங்கி வந்தால் வருமானம் பெருகும்.